Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம NIFTY fifty and Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி NIFTY fifty Sensex எப்படி முடிஞ்சது, அதோட போஸ்ட் மார்க்கெட் அப்படின்றத செக் பண்ணலாம். காலையிலேயே ஒரு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு ஒரு நல்ல கேப் அப் கிடச்சிது. நான் ஆல்ரெடி நேற்றே சொன்னேன் கேப் அப் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் கிடச்சிது. கேப் அப் கிடச்சி ஒரு ஒம்போதரை வரையும் கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அந்த கேப்பு எவ்வளோ கேப்பு ஸ்பேஸ் இருந்ததோ அதை கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு அங்கேருந்து மேலே போக ஆரம்பிச்சுதுங்க. பத்து மணிலேருந்து பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரையும் மார்க்கெட் மேலேயே ஒரு சைடு மார்க்கெட் தான் மேலேயே தான் போயிட்டு இருந்தது. எங்கேயுமே ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரவே இல்லை. ஒரு பதினொன்னே முக்காக்கு ப்ராஃபிட் புக்கிங் வந்தது. பட் மார்க்கெட்டில் சப்போர்ட்டெல்லாம் செம ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அது அப்படியே ரிவர்ஸ் ஆகி மேலே போயிடுச்சு. ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நம்ம சப்போர்ட்டுக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் வந்தால் அதுக்கப்புறம் கேண்டில் நம்ம எடுக்கலாம் அப்படின்னு. பத்தரை மணிக்கு அந்த இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி பதினொன்றுக்கு மேலே ஸ்ட்ராங்காக ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்தது. நான் அங்கே வந்து எடுத்தேன். அங்கே எனக்கு எடுத்தது நான் வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறுபாவில் அங்கே ப்ராஃபிட் புக் பண்ணிட்டேன், ஆயிரத்தி முந்நூறுரூபா கிட்ட. ஏன்னா அது அது வரையும் போகும், அதுக்கு மேலே போகும்னு இருந்தது. பட் ஆனால் ஆயிரத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பதில் அப்போது ரெசிஸ்டண்ட்டு ஸ்ட்ராங்காக இருந்தது. அதுதான் அந்த பதினோ பதினொன்னே முக்காக்கு வந்த ஒரு பியர் கேண்டில் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆனால் அந்த பதினொன்னே முக்கால் கேண்டில் அப்படியே ரிவர்ஸ் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட் நல்லா மேலே போச்சு. சரி, நம்ம ஆல்ரெடி அடுத்த ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தோம் இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தொம்போது. இந்த இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தொம்போது பன்னெண்டரைக்கு போய் டச் பண்ணி இறங்குச்சு, பன்னெண்டே முக்காக்கு டச் பண்ணிட்டு இறங்குச்சு, ஒரு மணிக்கு டச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஷ் கேண்டில் வச்சுது. ஸோ மறுபடியும் மார்க்கெட் மேலே தான் போக போகுது அப்படின்றது கன்ஃபார்ம் ஆச்சு. பட் நான் எடுக்கலை. ஏன் எடுக்கலைன்னா மார்க்கெட் ஒரு ஆல் டைம் ஹை போகுன்ற மாதிரி தான் நான் இன்றைக்கி ஃபீல் பண்ணேன். பட் அது இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வரையும் போயிட்டு இறங்கிடுச்சு. இன்னும் ஒரு முப்பது பாயிண்ட்டு தான். அங்கேருந்து அது ப்ராஃபிட் புக்கிங் ஆகும் அப்படின்றது எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சுது. ஆனால் என்ன ஒன்று, ஒரு முப்பது பாயிண்ட்லேயே அவன் கீழே இறங்கிட்டான். அங்கேருந்தே அது ப்ராஃபிட் புக்கிங் வந்தது. இது ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஏன்னா ஒரு சைடாகவே மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருக்குது, கண்டிப்பாக ப்ராஃபிட் புக்கிங் வரும் அப்படின்ட்டு நான் கரெக்டாக இந்த இடத்துல ரெண்டே காலுக்கு ரெண்டே கால்னால் ரெண்டு ஆமாம் ரெண்டே காலுக்கு ஒரு கேண்டில் இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வரையும் போச்சு இல்லை, நான் அந்த இடத்துல போட்டேன். அங்கே ஒரு ஆயிரத்தி அறநூறுபா கிடச்சிது. ஏன்னா மார்க்கெட் அங்கே, ஆனால் நிஃப்டி ஃபிஃப்டியில் போடல, சென்செக்ஸில் போட்டேன். அதை இதே இடம் அதே இடம்தான் சென்செக்ஸ்லேயும் கரெக்டாக அந்த ரெண்டே கால் இதுலேயும் அதே ரெண்டே கால் டைமுக்கு தான் வந்தது. அவன் போன ரேஞ்ச் வந்து எண்பத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு வரையும் போனான். அங்கே தான் போட்டேன். ஏன்னா அவனுக்கும் ஆல் டைம் ஹை பக்கத்துலேயே தான் இருக்குது. சரி, அங்கே போட்டேன். அது எப்படியும் கீழே வருன்றது எனக்கு தெரிஞ்சது தான். ஏன்னா இவனும் ஆல் டைம் ஹை பக்கத்து வந்துட்டு கண்டிப்பாக ப்ராஃபிட் புக்கிங் ஆகுன்றதுனால நாங்கள் போட்டேன். இதில் ஒரு ஆயிரத்தி இரநூறு, அதில் ஒரு ஆயிரத்தி, இதில் ஆயிரத்தி அறநூறு, அதில் ஒரு ஆயிரத்தி இரநூறு முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி மூணு ட்ரேட் பண்ணேன். அதில் ரெண்டு ப்ராஃபிட், ஒன்று மினிமமாக லாஸ் ஆகிடுச்சு. எங்கே போட்டேன்னா அதான் இந்த இருபத் எண்பத்தஞ்சாயிரத்தி இன்றைக்கி சென்செக்ஸ் எக்ஸ்பைரி இல்லை, அதனால் அதில் ட்ரேட் பண்ணேன். அறுநூற்றி இருபதுக்கு மேலே போட்டேன். ஆனால் அது அடுத்த கேண்டியில் பீரிஷ் வந்ததுனால கொஞ்சம் ஃபியர் ஆகி க்ளோஸ் பண்ணிட்டேன். நான் அப்படியே வச்சுருந்தேன்னா சரியான ப்ராஃபிட் வந்திருக்கும். இதுதான் இன்றைக்கி நான் பண்ணது சென்செக்ஸ்லேயும் நிஃப்டி ஃபிஃப்டிலையும் ட்ரேடு. நம்ம சப்போர்ட்டுக்கு மேலே, சாரி நம்ம ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே புல்லிஷ் கேண்டில் வந்தாவே அது வந்து கன்ஃபார்மாக மேலே போகும்னு சொல்லியிருந்தேன். அது இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி பதினொன்றில் ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் வந்தது, அங்கே யூஸ் பண்ணியிருக்கலாம். அப்புறம் அடுத்த ரெசிஸ்டண்ட்டு ஒரு மைல்டான ஒரு ரெசிஸ்டன்ட் சொன்னேன்ல, இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தொம்போது, அதுக்கு மேலே ஸ்ட்ராங்காக ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்தது, அங்கே எடுத்துருக்கலாம். இதுதான் இன்றைக்கி நிஃப்டி ஃபிஃப்டியில் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த இடம். அதே மாதிரி சென்செக்ஸ்லேயும் வந்தால் நம்ம ரெசிஸ்டன்ட் எண்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி பதினஞ்சுக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் வந்துட்டு ஒரு ரிவர்ஸ் கேண்டில் பியரிஷ் வந்துட்டு அந்த ரெசிஸ்டண்ட்டை எண்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி பதினஞ்சை தொட்டுட்டு அகைன் அது மேலே போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி எல்லாமே ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஏன்னா ஒன்று, அந்த ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் வருதா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு தான் எடுத்துருக்க முடியும். வெயிட் பண்ணி எடுத்திருந்தால் ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம் சென்செக்ஸில் கூட. நான் சென்செக்ஸில் தான் அந்த ரெண்டே காலுக்கு அங்கே பண்ணேன் ஆயிரத்தி இரநூறுபா. நிஃப்டி ஃபிஃப்டியில் பத்து மணிக்கு அந்த அந்த இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி பத்துக்கு மேலே ஸ்ட்ராங்காக ஒரு புல்லிஷ் கேண்டில் வரும்போது அங்கே ஒன்று எடுத்தேன். என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அங்கே நான் ரெஃபர் பண்ணியிருந்தேன், அவங்களும் இன்றைக்கி ப்ராஃபிட் தான் பண்ணியிருக்கானுங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நடந்த post market report Nifty fifty and சென்செக்ஸில். இன்றைக்கி வந்து மார்க்கெட் மேலே தான் போகுன்றது காலையிலே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா என்விடியா ஷேர் ரிசல்ட் இருக்குது, நேற்று எஃப்ஐஸ் வேறு பையிங் சைடில் இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் பேங்க் செக்டர்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி சென்செக்ஸ் நிஃப்டி ஃபிஃப்டி ஏறின அளவுக்கு பேங்க் நிஃப்டி ஏறவே இல்லை.
ஆட்டோலாம் ஏறி இருக்குது இன்றைக்கி. ஆட்டோ, மற்ற இண்டஸ்ட்ரி, மற்ற செக்டர்ஸ் எல்லாம் ஏறதுனால ஐடி எல்லாம் ஏறி இருக்குது. ஏன்னா டெக்னாலஜி ஸ்டாக்ஸு என்விடியா வந்து ஃபஸ்ட் கிளாஸ் ரிசல்ட்டு கொடுத்துருக்கான். அது ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்லேயே ஆறு பர்சன்டேஜுக்கு மேலே ட்ரேடு காட்டுது. இன்றைக்கி நைட்டு யூஎஸ் மார்க்கெட்டெல்லாம் வான வேடிக்கையாக இருக்கும். வான வேடிக்கையாக இருந்து ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்களோ என்னவோ தெரியல. பட் இன்றைக்கி பச்சை பசேல்னு தான் இருக்குது வேர்ல்டு மார்க்கெட்டெல்லாம். இதுதான் இன்றைக்கான post market report Nifty fifty and சென்செக்ஸில். World market எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு மார்க்கெட்ஸ் எல்லாமே க்ரீனாக தாங்க இருக்குது, ஷாங்காய் கம்போசிட்டை தவிர. ஷாங்காய் கம்போசிட் தான் ஒரு பதினாறு பாயிண்ட் மைனஸில் முடிஞ்சிருக்கு. மற்றபடி எல்லா வேர்ல்டு இண்டெக்ஸ் எல்லாமே க்ரீனில் தான் இருக்குது. கோல்டு சில்வர் தான் டவுனில் இருக்குது. கோல்டு வந்து நாலாயிரத்தி ஐம்பத்தி நாலு டாலர் இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நான் இந்த ரெக்கார்ட் பண்ணுறது அஞ்சு மணி ஆக போகுது. சில்வர் வந்து மைனஸில் தான், லிட்டில் பிட் மைனஸில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் எப்படி ட்ரேட் ஆகுதுன்னா, யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் டவ் ஃபியூச்சர் வந்து இரநூத்தி அறுபது பாயிண்ட்டு ப்ளஸில் இருக்குது. நாஸ்டாக் ஃபியூச்சர்ஸ் வந்து முந்நூற்றி எழுபது பாயிண்ட்டு ப்ளஸில் இருக்குது. ஸோ மார்க்கெட் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. காரணம் வந்து என்விடியா ரிசல்ட்டால் தான். அதே மாதிரி எஃப்டிஎஸ்சி ஹண்ட்ரடு அறுபத்தஞ்சி பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, சிஎஸ்சி ஃபார்ட்டி அறுபது பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, டேக்ஸ் வந்து இரநூத்தம்பது பாயிண்ட்டு ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நேற்று நிக்கி ரெண்டு பர்சன்டேஜ் கிட்ட இருந்தான், இன்றைக்கி ஒரு ரெண்டே முக்கால் பர்சன்டேஜ் ஏறி இருக்கான். இவன் எப்போவுமே இப்படி தாங்க ஏறுறான், ஏறினாலும் இப்படி தான் ஏறுறான், இறங்குனாலும் இப்படி தான் ஏறுறான். ஸோ வே வேர்ல்டு மார்க்கெட்டில் நல்லா தாங்க இருக்குது. ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லை. இது இப்படியே சஸ்டைன் ஆச்சுன்னா நமக்கு நாளைக்கு கேப் அப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இப்போது நம்ம கிஃப்ட் நிஃப்டி எவ்வளோ ட்ரேட் ஆகிட்டுருக்குன்னா இரநூத் இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பதில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ரொம்ப வித்தியாசம்லாம் இல்லை, ஒரு இருபது பாயிண்ட்டு தான் ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு அட்வான்ஸாக. ஸோ இந்த சினாரியை வச்சு நாளைக்கு NIFTY fifty இப்போ யூஎஸ் மார்க்கெட்டில் இருக்கிற இந்த இதுவே வச்சு பார்த்தா ஒரு கேப் அப் கிடைச்சா நாளைக்கு கேப் அப் நிஃப்டி ஃபிஃப்டிக்கு வந்தால் அந்த ஆல் டைம் ஹை தாங்க ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. ஆல் டைம் ஹையே வந்து உடைச்சிருவான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மார்க்கெட் செம ஸ்ட்ராங்காக புல்லிஷில் இருக்குது. இண்டிகேட்டர்ஸ் ரிலேட்டிவ் அந்த ஆர்எஸ்ஐயில் பார்த்தீங்கன்னா அறுபத் ஒரு நிமிஷம் அறுபத்தி ஏழில் தான் இருக்குது கரெக்டாக. சென்செக்ஸ் பார்த்தா ஆர்எஸ்ஐயில் எழுபது இருக்குது. ஸோ மார்க்கெட் கண்டிப்பாக நாளைக்கு ஆல் டைம் ஹையெல்லாம் போய் தொட்டுட்டு ப்ராஃபிட் புக்கிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. நம்ம ஆப்ஷன் செயினில் பார்த்தோம்னா இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூறு இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூறு ஸ்ட்ராங்காக இருக்குது ரெசிஸ்டண்ட்டாக. ஏன்னா அது ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிற ஏரியா, அதனால் அது ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கப்புறம் இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூறு, இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றம்பது இது எல்லாமே ஹெவி ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு வரையும் இருபத்தி ஆறாயிரத்தி நானூறு வரையும் செம ஸ்ட்ராங்காக இருக்குது ரெசிஸ்டண்ட்டு. ஸோ மார்க்கெட் நாளைக்கு ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தெள்ள தெளிவாக இருக்குது இந்த ஓஐ சார்ட்டை பார்க்கும்போது. ஸோ நாளைக்கு ஒரு கேப் அப் கிடைச்சா அங்கேருந்தே அது செல் ஆஃப் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் நிஃப்டி ஃபிஃப்டியில். இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டியில் இப்போ இருக்கிறது. இந்த இந்த ஆல் டைம் ஏன் அவன் கடந்து மேலே போகிறான்னா அதுக்கு அடுத்த ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குன்னா அடுத்த ரெசிஸ்டண்ட்டு நானூறில் தாங்க இருக்குது. இந்த இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டுன்ற ஆல் டைம் ஐயை கட் பண்ணி மேலே போச்சுன்னா அதுக்கப்புறம் இருக்கிற ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இந்த ஆல் டைம் ஹை, அதுக்கப்புறம் இருக்கிற ரெண்டாவது ரெசிஸ்டண்ட்டு இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குன்னா ஒரே நிமிஷம், அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி. இந்த மூணு ரெசிஸ்டண்ட்டு நாளைக்கு இருக்கும். எது எது இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஆல் டைம் ஹை இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பது, அதுக்கப்புறம் இருக்கிறது இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, அதுக்கப்புறம் இருக்கிறது இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பது. இந்த இதுதான் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும் நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு. கே ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் கேப் டவுன் ஓப்பனிங்கு. சரி, ஒரு வேளை ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் கிடைச்சா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எங்கே இருக்குன்னா இன்றைக்கி வந்தால் பார்த்தீங்களா அந்த இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்று, அதுதான் அவனுக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தொன்று தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எங்கே இருக்குது சப்போர்ட்டு அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கப்புறம் இங்கே தான் இருக்குது. எங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இந்த இருபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி ஒன்று அடுத்த சப்போர்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் இருக்கிறது இருபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி ஒன்று, அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு வந்து இருபத்தி ஆறாயிரம் சைக்காலஜி சப்போர்ட். இந்த மூணு லெவல்ஸு தான் நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும்.
நாளைக்கு நல்லா இருக்குங்க எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட்டு. ஏன்னா ஆல் டைம் ஹையில் போக போகுது. ஆல் டைம் ஹையில் போச்சுன்னா ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும். ப்ராஃபிட் புக்கிங் நடந்ததுன்னா மார்க்கெட்டு சைடு வேல போகுதா இல்லை ரேஞ்ச் பவுண்டில் இருக்குதா என்னன்னு தெரியாது. ஆனால் நாளைக்கு ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும் தான் எனக்கு தோணுது. ஸோ இந்த சப்போர்ட் இந்த ரெசிஸ்டன்ட் வரும்போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டிக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் நாளைக்கான இன்ட்ராடே லெவல்ஸ். அதே மாதிரி நம்ம சென்செக்ஸ் வருவோம். சென்செக்ஸோட வீக்லி எக்ஸ்பைரி முடிஞ்சுது. இன்றைக்கி எப்போவுமே வீக்லி எக்ஸ்பைரி சென்செக்ஸ் வந்து டவுனில் தான் முடியும். இன்றைக்கி தாங்க ரொம்ப நாள் கழித்து ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க இந்த என்விடியாவும் இந்த எஃப்ஐஎஸ் நேற்று பையிங்கில் இருந்ததும் தான் காரணம். அதனால தான் மார்க்கெட் சல்லுன்னு ஏறி போயிட்டான். ஆமாம், எல்லா மார்க்கெட்டுமே ஆல் டைமில் இருக்குது. இந்த நிஃப்டி ஃபிஃப்டியும் இந்த சென்செக்ஸும் ஆல் டைமிலே போகல. பேங்க் நிஃப்டியும் ஆல் டைமில் தான் இருக்கிறான். வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே ஆல் டைமில் தான் இருக்குது. நம்ம இந்தியனோட நிஃப்டி ஃபிஃப்டி இது மட்டும் இன்னும் போகல. அதனால் நாளைக்கெல்லாம் இது கண்டிப்பாக போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். சென்செக்ஸ்க்கு ஒரு கேப் அப் கிடைச்சா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு அந்த ஆல் டைம் ஹை தாங்க ஃபஸ்ட்டு இது இருக்கிறது. அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா எண்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, அந்த எண்பத்தி ஆறாயிரத்தி முந்நூறு. அதுக்கு மேலே எங்கே இருக்குது ரெசிஸ்டன்ட் கேட்டிங்கன்னா அதுக்கு மேலே இருக்கிற ரெசிஸ்டன்ட் வந்து எண்பத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி பதினாறு. இந்த மூணு ரெசிஸ்டன்ட் லெவல் நாளைக்கு சென்செக்ஸுக்கு இருக்கும். நாளைக்கு சென்செக்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷு, அதனால் அந்த அளவுக்குலாம் மேலே போகுமான்னு தெரியல. பட் ஆல் டைம் ஹையை தொட்டவனுமே ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிறதுக்கான வாய்ப்பு வாய்ப்பு தான் அதிகம். ஏன்னா ஓஹெச்லேயும் அப்படி தான் இருக்குது. ஆனால் சென்செக்ஸ் இன்றைக்கி எக்ஸ்பைரி முடிஞ்சதுனால அதை அதோட ஓஐ ஷீட்டு வந்து நமக்கு இப்போது பிலீவபிளாக இருக்காது. அது எப்படி பில்டப் ஆகுது அப்படின்றத பார்த்துட்டு தான் நமக்கு அது தெரிய வரும். ஆனால் நிஃப்டி ஃபிஃப்டியில் ஆல் டைம் ஹையை தொட்டுதுன்னா ப்ராஃபிட் புக்கிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு வேளை எஃப்ஐஎஸ் அகைன் பையிங்கில் இருந்தாங்கன்னா ஆல் டைம் ஹையெல்லாம் உடச்சி மேலே போகும், நம்ம சொன்ன ரெசிஸ்டன்ட் லெவலுக்கெல்லாம் போகும். சரி, சென்செக்ஸ்க்கு வருவோம். சென்செக்ஸில் ரெசிஸ்டன்ட் சொல்லியாச்சு. அப்போது ஒரு கேப் டவுனில் வந்த மாதிரி இருந்தால் அதுக்கான சப்போர்ட் எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டால் அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட் எங்கே இருக்குன்னா எண்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இதுதான் அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் சப்போர்ட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா எண்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி பத்து அதுக்கான அடுத்த சப்போர்ட்டு. ஓகேவா? அதுக்கும் அடுத்த சப்போர்ட் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஏறி போனானுங்கள்ல எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது தான் அதுக்கு அடுத்த சப்போர்ட். இதுதான் சென்செக்ஸில் இருக்கக்கூடிய சப்போர்ட்டு. இந்த லெவல்ஸ் எல்லாம் வரும்போது நம்ம நாளைக்கு எப்படியும் சென்செக்ஸில் முக்கால்வாசி பேர் இருக்க மாட்டாங்க, எல்லாம் நிஃப்டி ஃபிஃப்டியில் தான் போவாங்க. இங்கே சில பேர் சென்செக்ஸில் ட்ரேட் ஆகிறவங்க இந்த லெவல்ஸ் எல்லாம் வரும்போது இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு எப்போவுமே சொல்கிற வழக்கமான பல்லவி தான், ப்ராஃபிட் கொடுக்கும். Out of the money at the மணியெல்லாம் போயிடாதீங்க. ஒரே ஒரு ட்ரேட் பண்ணாலும் நறுக்குன்னு ஒரு ஆயிரரூபா ஆயிரத்தி இரநூறுபா ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியே வந்துடுங்க, போதும். ஒரு நாளைக்கு ஆயிரரூபா, அதுவும் அது ஸ்டார்டிங்லேயே கூட பண்ணிடலாம். ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி யார் யாரெல்லாம் ப்ராஃபிட் புக் பண்ணீங்க அப்படின்றத தெரியப்படுத்துங்க. நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம். மார்க்கெட் வந்து புல்லிஷாக தாங்க இருக்குது. நாளைக்கு கண்டிப்பாக ஆல் டைம் ஹையெல்லாம் போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா வேர்ல்டு மார்க்கெட்லேருந்து எல்லா மார்க்கெட்டுமே ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. நம்மளது இந்த ரெண்டு இதுவும் மட்டும் தான் இல்லாமல் இருந்தது, சென்செக்ஸும் நிஃப்டி ஃபிஃப்டியும். இன்றைக்கி க்ளோஸாக வந்தாங்க, பட் முடியல. டைம் வந்து க்ளோஸ் ஆகிற டைமில் வந்ததுனால அது ப்ராஃபிட் புக்கிங் லிட்டில் பிட் ஆயிருக்கு, அவ்வளோதான். ஆனால் நாளைக்கெல்லாம் ஈஸியாக போயிடும். நாளைக்கு ஒரு கேப் அப் ஆனாவே ஆல் டைம் ஹையில் தான் ஓப்பன் ஆகும் நிஃப்டி ஃபிஃப்டியும் சென்செக்ஸும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. நம்ம நாளைக்கு இன்ட்ராடே லெவலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.